என்பது இருக்கிறது. நாற்பது தொகுதிகளில் தமிழ்நாடு, புதுச்சேரி மொத்தம் நாற்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது இடங்கள்ல வெல்லும் அப்படிங்கிற இந்த ரேஞ்சா தான் கொடுத்திருக்கிறோம். முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒன்பது இடங்கள் திமுக கூட்டணிக்கான இடங்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். முதல் ஒரு முடிவாக எக்ஸிட் போல் முடிவாக நியூஸ் எயிட்டீனுடைய எக்ஸிட் போல் முடிவாக முதலாவதாக தமிழ்நாட்டினுடைய இந்த எண்ணிக்கையை பார்க்கிறோம். தமிழ்நாடு, புதுச்சேரி அல்ல முப்பத்தி ஒன்பது இடங்கள் தமிழ்நாட்டில், ஒரு இடம் புதுச்சேரி, நாற்பது இடங்களுக்கான இந்த இந்த தேர்தல் முடிவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுல பெருமளவுக்கு கருத்து ஒற்றுமை இங்கேயும் கூட இருந்தது. அந்த அடிப்படையில பார்க்கும்போதும் கூட தமிழ்நாட்டில் முதல்ல வந்திருக்கக்கூடிய நியூஸ் எயிட்டீனோட நடத்தக்கூடிய அந்த தேர்தலுக்கு பிந்தைய மெகா கருத்து கணிப்புல வந்திருக்கக்கூடிய எண்ணிக்கையாக நாற்பது தொகுதிகளில் திமுக கூட்டணி முப்பத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்பது இடங்களை பிடிக்கும் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எஞ்சி இருக்கக்கூடிய இடங்கள்ல யார் யாருக்கு என்ன அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மற்றது திமுக கூட்டணிக்கு முப்பத்தி ஆறுல இருந்து முப்பத்தி ஒன்பது அப்படிங்கும் போது அந்த ரேஞ்சில் மீதி இருக்கக்கூடிய இடத்துல யாருக்கு என்ன அப்படி.